அனிதா, இப்படி உணர்ச்சி வசப்பட்டா எப்படிமா? நீ என்ன பேச நினைச்சியோ அத பேசு.
ஓகே அத்தை. சக்தி,
சொல்லுங்க அனிதாமா.
உன் மனசு நோகுற மாதிரி நான் நிறைய தடவை நடந்திருக்கேன். அதுக்கெல்லாம் I'm really sorry சக்தி.
பரவாயில்ல அனிதாமா, நான் எதையும் மனசுல வச்சுக்கல. நீங்க ஏன் அதுக்கு சாரி எல்லாம் கேக்குறீங்க?
இல்ல சக்தி, உன்கிட்ட சாரி கேட்டா என் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும், அதான்.
இது உலகமகா நடிப்பா இருக்கே. கல்யாணத்துக்கு அப்புறம் சக்திய ருத்ரா இங்கேயே இருக்க சொல்லிட்டா இவளோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும்? அப்ப அத கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியலையே.
சக்தி இந்த வீட்டை விட்டு போக போறது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தாலும் அவ இன்னொரு லைஃபுக்கு ப்ரமோஷன் ஆகி போறாங்கிறது ஒரு விதத்துல சந்தோஷமா தான் இருக்கு.